இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் பிரியாணி. ஒரு சிம்பிளான ஒரு மட்டன் பிரியாணி செம்ம ஈஸியாக செய்யலாங்க. நான் சொல்கிற மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், மட்டன் வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி குக்கரில் போட்டு உப்பு மஞ்சத்தூள் போடக்கூடாது, உப்பு மட்டும் போட்டு தண்ணி ஊற்றி அளவான தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து அதே குக்கர்லேயே வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய், சோம்பு, பட்டை போட்டு தாளிச்சிடுங்க. தாளிச்சிட்டு வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வெங்காயம், அதாவது அரை கிலோ மட்டனுக்கு 4 வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரு 400 கிராம் வரும். அந்த 400 கிராம் வெங்காயம் எடுத்துக்கோங்க. 2 தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. அது ஒரு 100 கிராம் தக்காளி வரும். அந்த மாதிரி 100 தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து நல்லா நம்ம குழம்பை விட 4 டீஸ்பூன் 5 டீஸ்பூன் அளவு நல்லா பெரிய டீஸ்பூன் அளவு நல்லா 5 டீஸ்பூன் அளவு நல்லா இஞ்சி பூண்டு விழுது போட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் வதக்குறீங்க, தக்காளி வதக்குறீங்க, அடுத்து இஞ்சி பூண்டு போட்டு வதக்குறீங்க. வதக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி நம்ம கட் பண்ணி வச்சதை போட்டு நல்லா வதக்கிடுங்க. வெறும் மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா, அதாவது பிரியாணி மசாலா. பிரியாணி மசாலா எப்படி ரெடி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை மட்டுமே நம்ம அப்படியே பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அது ஒரு டீஸ்பூன், கூட கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். அதாவது ஒன்றுன்னா நான் சின்ன அளவில் போட்டிருக்கேன், ஏன்னா அரை கிலோ தானே, அதனால் சின்ன அளவில் போட்டிருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, மசாலா எல்லாமே நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்ட பிறகு வேக வச்ச மட்டன் மட்டுமே, தண்ணி ஊற்றக்கூடாது. மட்டன் போட்டு ஒரு கிண்டு கிண்டிடணும். ஏன்னா மட்டனே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் தாளிக்கும் போது கொஞ்சமாக அளவாக உப்பு போட்டால் போதும், ரொம்ப உப்பு தேவையில்லை. இதுக்கு தயிர் வேண்டாம், எதுவுமே வேணாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மட்டன் போட்டு நல்லா அந்த மசாலா படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அரிசியை வந்து கரெக்டாக அரை மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த வடிகட்டின அரிசியை கூடவே போட்டு நம்ம அந்த மசாலா கூடவே கறி கூடயே போட்டு வதக்கிறதுனால சாப்பாடு வந்து குழையாது, அது அப்படியே உதிரி உதிரியாக தான் வரும். அந்த மாதிரி பண்ணுங்க. அப்படியே நல்லா கொதிக்க விட்ருங்க. கொதிக்க விட்டுட்டு பார்த்திங்களா, ஹோட்டலில் செய்கிற மாதிரி இருக்கும். நல்லா கொதிக்க விட்டுட்டு தண்ணி வந்து நம்ம 1க்கு 2 சொல்லுவாங்க, 1.5 சொல்லுவாங்க, ஒன்றரையே வேணாம். ஏன்னா மட்டனுக்கு வந்து 1க்கு 2 தான் வைக்கணும். வச்சோம் அப்படின்னா தான் அது கரெக்டாக இருக்கும். ஏன்னா மட்டன் கொஞ்சம் வேகாமல் இருந்தாலும் சேர்ந்து வெந்துடும். பிரியாணி வந்து நல்லா பொலி பொலிவாக வரும். நல்லா போட்டு வதக்கிடுங்க. தண்ணி வந்து 1க்கு 2 வச்சு விட்ருங்க. வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அரிசியும் அந்த மட்டன் கறியும் சமமான ஒரு அளவில் வரும்போது அப்போ தான் குக்கர் விசில் போடணும். போட்டுட்டு ஃபுல் ஹையாக ஒரே ஒரு விசில், ஸ்டவ் வந்து ஃபுல்லாக வச்சுக்கணும். ஃபுல்லாக வச்சு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணி அதுவாக அந்த ஏர் இறங்குனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு மட்டன் பிரியாணி. நீங்கள் ஹோட்டலுக்கே போக வேணாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.